அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சிற்றிலக்கியங்களில் பிள்ளைத்தமிழ். பிரபந்த வகைகளில் முதன்மை பெறக்கூடியது பிள்ளைத்தமிழ். சிற்றிலக்கிய வகைகளில் மிகுதியாக தோன்றிய சிற்றிலக்கியம் பிள்ளைத்தமிழ்தான். பொதுவாக சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறக்கூடியதாக இருக்கக்கூடியவை பாட்டியல் நூல்கள். அந்த வகையில் பிள்ளைத்தமிழுக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய சில பாட்டியல் நூல்களை காணலாம். வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த மரபியல் போன்றவை. இவற்றோடு மேதகு சாதகம் பிள்ளைப்பாட்டே என்று 12 பாட்டியல் பிள்ளைத்தமிழுக்கான இலக்கணத்தை வரையறை செய்கிறது. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை தோற்றுவித்தவர் என்று பார்த்தோமானால் ஒட்டக்கூத்தர். காலத்தால் முந்திய பிள்ளைத்தமிழ் என்றால் இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். இந்த இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். அம்பலவாணன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய பிள்ளைத்தமிழ் ஆசிரியரை பற்றி பாடக்கூடியதாக அமைகிறது. சிவந்தெழுந்த பல்லவராயன் பிள்ளைத்தமிழ் என்பது வள்ளலை பற்றி பாடக்கூடியதாக அமைகிறது. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்பது புலவரை பற்றி பாடக்கூடியதாக அமைகிறது. ராஜாஜி பிள்ளைத்தமிழ் என்பது தலைவரை பற்றி பாடக்கூடியதாக அமைகிறது. பிள்ளை கவி முதல் புராணம் ஈராக 96னும் தகைய என்று சொல்லக்கூடிய நூல் பிரபந்த மரபியல். பொதுவாக சிற்றிலக்கியங்கள் 96 என வகைப்படுத்திய நூலும் பிரபந்த மரபியல்தான். இந்நூல் பிள்ளைத்தமிழை முதலாவதாக குறிப்பிடுவதையும் காணலாம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்ற வரி சேக்கிழார் பிள்ளைத்தமிழில் இடம்பெறுகிறது. இந்நூல் சேக்கிழார் பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. குழந்தையின் பிறப்பு பற்றி வரக்கூடியது சாதகம். பிள்ளைத்தமிழை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஆண்பால் பிள்ளைத்தமிழ், மற்றொன்று பெண்பால் பிள்ளைத்தமிழ். தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் புறத்திணையலில் பிள்ளைத்தமிழுக்கான இலக்கணம் குறிப்பிடுவதை நாம் காணலாம். குழவி மருங்கினும் கிழவதாகும் என்று சொல்லக்கூடிய நூற்பா இவற்றிற்கு உதாரணமாக அமைவதை நாம் பார்க்க முடிகிறது. பிள்ளைத்தமிழுக்கு தொடக்கம் செய்தவர் என்றால் பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழை பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு, பிள்ளை திருநாமம் என்றெல்லாம் அழைப்பர். பிள்ளைத்தமிழ் பாடுவதற்குரிய காலம் என்று பார்த்தோமானால் 3ஆம் மாதம் தொடங்கி 21ஆம் மாதம் வரை பாடப்படுகிறது. ஆண்பாளுக்கு குழந்தை பிறப்பு முதல் 16 வயது வரை பாடப்படுகிறது. பெண்பாளுக்கு பிறப்பு முதல் அவள் பூ பெய்துகின்ற வரை பாடப்படுகிறது. ஆண்பாலுக்குரிய 10 பருவங்கள் என்று பார்த்தோமானால் காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்று சொல்லக்கூடிய 10 பருவங்களும், பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய 10 பருவங்கள் என்று பார்த்தோமானால் காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, கழங்கு, அம்மானை, ஊசல் என்று சொல்லக்கூடிய 10 பருவங்களையும் காண முடிகிறது. பிள்ளைத்தமிழில் 10 பருவங்களும் 100 பாடல்களும் இருப்பது அக்காலத்தில் இருந்த மரபாக கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் கால மாற்றத்தினால் சிவகாமியம்மை பிள்ளைத்தமிழில் 12 பருவங்களும், பெரியார் பிள்ளைத்தமிழில் 13 பருவங்களும், சாலை முருகன் பிள்ளைத்தமிழில் 13 பருவங்களும், கதிர்காம பிள்ளைத்தமிழில் 14 பருவங்களும் இடம்பெறுவதை நாம் காண முடிகிறது. நன்றி. இதன் அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் காணலாம்.